அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் எழுபத்தி நாலு நபி மூஸா Vs கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் தொடர்ச்சியை நம்ம பார்த்து வருகிறோம். அதில் இறுதி காணொலி கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருக்கும் இவங்களுக்கும் மத்தியில் நடக்கிற அந்த பிரயாண சம்பவத்தில் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசாவையே, நிச்சயமாக நீர் என்னுடன் பொறுமையாக இருக்க முடியாது, உம்மிடம் நான் முன்பே சொல்லவில்லையா என்று கேட்டார்கள். இந்த வார்த்தையை முந்தைய வார்த்தையை விட மிக வலியுறுத்துடன் கூடிய வார்த்தை என்று ஹதீஸ் அறிவிப்பாளர்கள் ஒருவரான இப்னு உயைனா என்பவர் கூறுகிறார். மீண்டும் இருவரும் சமாதானமாகி நடந்து கொண்டிருந்தார்கள். முடிவாக ஒரு கிராமத்தவரிடம் வந்து அவர்களிடம் உணவு கேட்டார்கள். அவர் அவர்களுக்கு உணவளிக்க மறுத்துவிட்டார்கள். அப்போது அங்கே கிராமத்தில் ஒரு சுவர் கீழே விழுந்து இடிந்து விழுந்துவிடும் நிலையில் இருந்துச்சு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சுவற்றை கண்ட கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடனடியாக அது கீழே விழுந்து விடாத அளவுக்கு அதுக்கு முட்டுகள் எல்லாம் கொடுத்து நல்ல சரி செய்து வைக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கேட்குறாங்க, இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சீங்களே, நம்ம வந்து இந்த ஊர் மக்களிடம் உணவு கேட்டோமே, அவங்க உணவு கொடுக்கலையே, அப்படி இருக்கும்போது இந்த வேலைக்காவது அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு உணவே கூலியாக வாங்கி கொண்டு செஞ்சுருக்கலாமே அப்படின்னு கேட்டுட்டாங்க. உடனடியாக கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான கோபம் அடைஞ்சு, இதுதான்ப்பா உனக்கு எனக்கு கடைசியான சந்திப்பு, நீ உன்னுடைய அந்த வாக்குறுதியில் உண்மையாக இருக்க மாட்ட, எதையாவது கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்ப, மூன்று கேள்விகள் இதில் கேட்ட உனக்கு மூன்று தடவை நான் வாய்ப்பளித்து விட்டேன், இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தொடர முடியாது அப்படின்னு சொல்லி நமக்கும் உனக்கும் உள்ள இது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உடனே கிழ்று அவர்கள் இதுதான் எனக்கும் உமக்கும் இடையே பிரிவினை ஆகும் என்று முடிவாக சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு இந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, மூஸா மாத்திரம் சற்று பொறுமையாக இருந்திருந்தால் அந்த ரெண்டு பேரின் விஷயங்களிலிருந்து நமக்கு இன்னும் நிறைய வரலாறுகள் கிடைத்திருக்கும், அல்லாஹ் மூசாவிற்கு அருள் புரிவானாக என்று கூறினார்கள் என்று சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை புகாரில் நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இதிலிருந்து அவர்கள் தங்களுடைய பிரயாணத்தை முடித்து கொண்டார்கள். இது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிழ்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்த வரலாறு. முதலாவதாக திருமறை குரானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தியை முன்வைத்தோம். இரண்டாவதாக மேலதிக விளக்கங்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.